இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆயிஸ்டர் மஷ்ரூம் வச்சு ஒரு 65 ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆயிஸ்டர் மஷ்ரூம், அதாவது இதை வந்து சிப்பி காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிப்பி காளான் வந்து பார்க்குறதுக்கு நம்ம சிப்பி மாதிரியே இருக்கும், பார்க்க அழகாக. இதில் இந்த மாதிரி குத்து குத்தாக இருக்கும். இதை நம்ம அந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த சிப்பி காளானை வச்சு 65 ரெசிபி தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆயிஸ்டர் மஷ்ரூமில் நம்ம இந்த க்ளீனிங் வந்து பெருசாக எதுவும் இருக்காது. இந்த முனையில் இருக்கக்கூடிய அந்த தண்டு பகுதி மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். நார்மலாக ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு கலந்து அந்த தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க. இதை வந்து ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்ச்சி கழுவக்கூடாது. நார்மலாக ஒரு வாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான 65 மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நிறைய இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு அரை எலுமிச்சை பழம், இது வந்து ஒரு பேக்கெட் ஆயிஸ்டர் மஷ்ரூமுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. இப்போ பைண்டிங்க்காக நான் வந்து கடலைப்பருப்பும் அரிசியும் சேர்த்து அரைச்ச பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. பஜ்ஜி மாவு மிக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூமில் மசாலாவை எல்லா பக்கமும் படுற அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு கடாய் வச்சு 65 பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இப்போ நம்ம இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூமை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா இதை தனித்தனியாக சேர்த்துடுறேன். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த oyster mushroom 65 வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சுவையான oyster mushroom 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.